இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாலே போதும், ஒரு கிளாஸ் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் நம்ம ராயல் என்ஃபீல்டோட Meteor 350. இந்த வண்டியில் புது அப்டேட் OBD2B நாம்ஸ்கில் நிறைய அப்டேட்டோட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிக்கான ப்ரோ அண்ட் கான்ஸ் வாங்கலாமா வேண்டாமான்றதையும் நம்ம வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயல் என்ஃபீல்டோட இந்த 350 Meteor engine செட்டப்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த இன்ஜின் செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 349.34 cc 20.2 bh பவரை 6100 RPMலையும் மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா 27 NM டார்க்கை 4000 RPMல ரிலீஸ் பண்ணோம். மேக்ஸிமம் வந்து இது போரை விட ஸ்ட்ரோக் சைஸ் வந்து பெருசு. ராயல் என்ஃபீல்டில் சேம் இது அப்படியே தான் இருக்க போது. உங்களுக்கு போர் 72 mm ஸ்ட்ரோக் 85.8 mm கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இன்ஜின் செட்டப் பழைய இன்ஜின் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பழைய இன்ஜின் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது கிடையாது, டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த இன்ஜின் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்து, பழைய வண்டியோட வைப்ரேஷன்லாம் உங்களுக்கு எதுவும் இந்த அளவில் ஃபீல் ஆகாது. இப்போ வர வண்டிங்களை உங்களுக்கு எதுவுமே லாங் டிரைவ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஜின் செட்டப் கண்டிப்பாக இந்த வண்டியை ஒத்துக்கலாம். நல்ல ஒரு டார்க்கியான ஒரு வண்டி, மிடில் ரேஞ்செலாம் உங்களுக்கு நல்ல டார்க்ன்றது இருக்கும். இதான் OBD2B sensor, இது எமிஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதனால பவர் சேஞ்சஸ் எதுவும் உங்களுக்கு பெரிய அளவில் டிஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த இன்ஜின் செட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 100 க்ரூசிங்க்கு உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதில் அழகாக ரிலாக்ஸ்டாக போகும் வண்டி, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் இந்த டார்க் ஓரியன்ட் நல்லா தாராளமாக உங்களால் டார்க்கை ஃபீல் பண்ண முடியும். மோஸ்ட்லி ராயல் என்ஃபீல்டுனாலே டார்க் தான் பயங்கரமாக இருக்கும், அதில் எந்த குறையும் கிடையாது. இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் சவுண்டு கேளுங்க. ஸோ எக்ஸாஸ்ட் சவுண்ட் உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இப்போ வந்து புது செட்டப் தான் ஃபுல்லாகவே வந்து ஆக்சுவலாக இந்த ராயல் என்ஃபீல்டுன்ற பிராண்டு நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எந்த அளவு வந்து எல்லா மக்களுக்குமே தெரியாத ஒரு வண்டினா கூட அது போகிறது ராயல் என்ஃபீல்டா இல்லை புல்லட்டான்னு கேட்குற அளவு இருக்குது. லுக் வைஸ் சப்ஜெக்டிவ். எனக்கு பர்டிகுலராக ராயல் என்ஃபீல்டு ஓவரால் லுக் வந்து ஃபுல்லாக வந்து அந்த லாங் டிரைவ் போகிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற செட்டப்லாம் எனக்கு நல்லா தான் இருக்குது. எனக்கு லுக் வைஸ் பிடிச்சிருக்கு. லைட் குவாலிட்டி நல்லா இருக்குது. நல்லா பெரிய விண்ட்ஷீல்டு, விங் ப்ரொடெக்ஷனுக்கும் இதுவும் நல்லாவே ஒர்க் ஆகுது ஹைவே க்ரூசிங்க்கு. ஸோ நல்லாவே இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. ரெண்டாவது இதுடைய டயர் செக்ஷனுக்கு போகலாம். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் 19 இன்ச்சு வீலு, ரியரில் 17 இன்ச்சு வீல் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃப்ரண்ட்டில் 100/90யும் பேக்கில் பார்த்தீங்கன்னா 140/70 கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு டயருமே கிரிப் வைஸ் இருக்கட்டும், அதே மாதிரி டியூப்லெஸ் தான். எதுலுமே எனக்கு வந்து பெருசாக ஒரு இஷ்யூவோ அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கிற மாதிரி எனக்கு பெருசாக எதுவும் தோணலை, நல்லாவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிரேக்கிங்க்கும் இங்கே குறை கிடையாது. டியூவல் சேனல் ABS தான் தர போகிறாங்க. ஃப்ரண்ட்டில் 300 mm டிஸ்கும், பேக்கில் பார்த்தீங்கன்னா 270 mm கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பைட்டோட பிடிக்குது பிரேக்கிங்கு. இதில் எனக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆனது என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்த ராயல் என்ஃபீல்டு மீட்டியரோட பிரேக்கிங்கை விட இப்போ வந்ததில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்ன ப்ராப்ளமும் இதில் நல்லாவே ரிசால்வ் பண்ணியிருக்காங்க.
இன்க்ளூடிங் சஸ்பென்ஷன் முதற்கொண்டு. உங்களுக்கு சஸ்பென்ஷன் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வச்சிருக்க காமன் கம்பெனி வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது, நல்லா பம்பில் விட்டா தெரியுது. நம்ம எக்ஸிஸ்டிங் வீடியோல நான் சொல்லியிருப்பேன். பட் இதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கு சஸ்பென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரியரில் சேம் அந்த ட்வின் ஸ்டாக் சஸ்பென்ஷன் தான். ஃப்ரண்ட்டில் 41 mm ஃபோர்க்கு 130 mm ட்ராவல் பண்ணுது. உண்மையாக நல்லா இருக்கும், ரொம்ப சாஃப்ட்டு. எந்த வித பம்ப்லையும் விட்டாலும் பெருசாக எந்த இஷ்யூஸும் ஆகலை. சிட்டி யூசேஜாக இருக்கட்டும், அதே மாதிரி லாங் டிரைவ் யூசேஜாக இருக்கட்டும், ரெண்டுமே உங்களுக்கு சஸ்பென்ஷன் வந்து பில்லியன் கூட போனால் கூட பெருசாக எந்த இஷ்யூஸும் ஆகலை, நல்லா இருக்கு. ஸோ பில்லியனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு foot rest, saree guard, back rest, இது மாதிரி ராயல் என்ஃபீல்டுக்கு இல்லாத ஆக்சசரிஸே கிடையாது. எல்லா இடத்தையும் ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். நம்ம ஆஃப்டர் மார்க்கெட்லேயே ப்ரைஸ் உங்களுக்கு கம்மியாகவுமே உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ பில்லியன் கம்ஃபர்டபுள் சீட்டெல்லாம் எப்படி இருக்குன்னா, பில்லியனோட சீட்டிங் கம்ஃபர்டபுள் ஆல்ரெடி தெரியும், கொஞ்சம் சின்னசாக தான் இருக்கும். பட் ஓட்டுறவங்களோட சீட்டிங் கம்ஃபர்டபுள், அந்த சீட்டிங்கோட ரைடு குவாலிட்டி இன்னும் சூப்பராக இருக்குது. நல்ல குஷனிங்கு, பின்னாடி உட்காந்து நல்ல ஹைட்டான ஹேண்டில் பார், லாங் டிரைவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வெஹிக்கிள் இது. சீட் ஹைட் கேட்டிங்க அப்படின்னா 765 mm தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷார்ட் ரைடராக இருந்தாலும் மஸ்ட் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அந்த வந்து லோயராக தான் இருக்கும் அந்த சீட்டிங்கு, நல்லா வந்து வளைஞ்சு இருக்கும், கம்ஃபர்டபுள் வைஸ் நல்லா இருக்கு. ஸோ இது ஃபேமிலி யூஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ராயல் என்ஃபீல்டில் ஃபேமிலி கூட்டிகிட்டு போகிற மாதிரி. கண்டிப்பாக உங்களால் ஃபேமிலி கூட்டிகிட்டு போக முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு சீட்டிங் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வண்டியில் சேம் இந்த இஷ்யூஸும் இருந்துச்சு. என்னன்னா கிளச் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் அண்ட் ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க, உண்மையாக நல்லா இருக்கு. இந்த ஃப்ரண்ட்டோட எல்இடி த்ரூ வந்து நைட் விசிபிளுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு மீடியம் ரேஞ்ச். ஐ மீன் வந்து ரொம்ப கம்மின்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப ஹைன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் ஏதாச்சும் ரொம்ப ஃபாக் இருக்கிற இடத்துலனா மஸ்ட் எக்ஸ்ட்ரா வந்து லைட் போகிறது உங்களுக்கு வந்து சப்போர்ட் ஆகும். இது அந்த அளவு வந்து த்ரோன்றது இருக்காது. நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீம் ஃபாகில் நீங்கள் லாங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம நார்மல் சிட்டி யூசேஜுக்குலாம் இதுவே போதுமான அளவு தான் இருக்குது. ஸோ அப்படியே டியூரபிலிட்டிக்கு வரீங்க அப்படின்னா நம்ம ராயல் என்ஃபீல்டு டியூரபிலிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கேயும் வந்து காம்ப்ரமைஸும் அது மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய பேர் சில பேர் வந்து ரெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு அதுக்கு இல்லை. நீங்கள் யாராச்சும் வந்து ராயல் என்ஃபீல்டு வச்சுட்டு இருக்கீங்க, ரெஸ்ட் இஷ்யூஸ் இருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி, பெட்ரோல் கெப்பாசிட்டி எவ்வளோ வரும்? 350 cc இருக்கே, இதுக்கு முன்னாடிலாம் மைலேஜ் நல்லா தருந்துச்சு, இது எவ்வளோ தரும் அப்படின்னா உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 15 லிட்டரு, ரிசர்வ் வந்து 3 லிட்டர் இருக்கணும்.
ஒரு
ஆவரேஜாக நீங்கள் ஓட்டுறீங்க, ரொம்ப ரஷ்லாம் பண்ண மாட்டீங்கன்னா கண்டிப்பாக 30லேருந்து 35ன்ற மைலேஜ் வந்து உங்களால் எதிர்பார்க்க முடியும். நிறைய பேருக்கு 38 வரைக்குமே கிடைச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவு ட்ரூத்துன்றது தெரியல. நீங்கள் யாராச்சும் இந்த வண்டி வச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கரெக்ட் மைலேஜை கீழே மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் இதோடைய ஸ்பீடோமீட்டருக்கு வருவோம். இந்த ஸ்பீடோமீட்டரில் உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டர்ன் பை டர்ன் நேவிகேஷனும் உங்களுக்கு இதில் வந்துடும். ஸோ இதில் உங்களுக்கு low fuel indicator, low oil indicator, low battery indicator, gear indicator, இது மாதிரி காமனாக தேவையானது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துடும். சரிடா, இவ்வளோண்டு சொல்றியே, எங்கடா நெகட்டிவ் அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா சரி வாங்க இந்த வண்டிக்கான நெகட்டிவ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நியூ சப்ஸ்கிரைபராக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இது மாதிரியான ப்ரோ அண்ட் கான்ஸ் வீடியோஸ் நம்ம நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நெகட்டிவ்குள்ளே போகலாம். மெயினாக இந்த வண்டியோட கர்ப் வெயிட் 191 கிலோ கொடுத்துருக்காங்க. ஸோ லாங் டிரைவ் க்ரூசிங்க்கு நல்லாயிருக்கும், ஸ்டேபிளாக போகும். என்னதான் இடி இடிச்சாலும் ஒன்றுமே ஆகாது. ஸோ அது மாதிரி ஸ்டேபிளாக போகும். இருந்தாலும் இதில் வெயிட்ன்றது அதிகம். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ்லாம் போகிறீங்கன்னா 195 200 கிலோ கிட்ட வந்துடும். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஏதாச்சும் ஒரு டேர்னிங்ல அந்த வெயிட் ரேஷியோன்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காலில் தெரியும். ஸ்ட்ரைட்டாக போகிறப்போ உங்களுக்கு ஹைவேல தெரியாது. பட் எங்கேயாச்சும் நீங்கள் வளைக்கிறீங்க, ஏதாச்சும் வந்து கொஞ்சம் சாக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த மொத்த வெயிட் உங்கள் கால் மேலே விழும். ஸோ அதெல்லாம் யோசிச்சு எடுங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு இன்னும் க்ரூசிங் ஸ்பீடு வேணும். கண்டிப்பாக என்னுடைய நீட்ஸுக்கு நிறைய பேருக்கு அதுவே போதும், 80 to 90 அதுவே போதுன்றீங்க. பட் ஒரு 110லாவது போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா 350 சிசின்றப்போ இது டார்க்கியான வண்டி தான், ஒத்துக்கிறேன். பட் இது கம்பேர் ரைவல்ஸ் எல்லாமே இதோட பர்ஃபார்மன்ஸ் தருது, இதை விட ஸ்மூத்தாக இருக்குது. ஸ்மூத்துக்கு வந்தனே சொல்கிறேன், இதோடைய இன்ஜின் ஹை ரெவ்ஸில் கண்டிப்பாக வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியும் உங்களால். Compared to Honda Cb350 Highness எல்லாருமே நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இது ஈக்குவலாக தருது, அதை விட இது வைப்ரேஷன்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு கிடையாது. நீங்கள் ராயல் என்ஃபீல்டு ஒரு 110 கிட்ட போய் பாருங்கள், அதே 110 CB350 போனீங்கன்னா அதில் போகிறதே தெரியாது. ஸோ அந்த அளவு ஸ்மூத் இருக்கும். ஹோண்டா இன்ஜின்ஸ் ஆல்வேஸ் வந்து ரொம்ப ரிஃபைன்மெண்ட் சூப்பராக இருக்கும். பட் இதில் அந்த 80 to 90 95 100 இதுக்குள்ளே போகிறப்போ அந்த ஸ்மூத் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பட் நான் அதுதான் சொல்கிறேன், இதுக்கும் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இதுதான். அதே மாதிரி சில கஸ்டமர் மோர் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இது சூப்பர் நோவா டாப் மாடல் கிட்டத்தட்ட 2,60,000 கிட்ட உங்களுக்கு ஆன் ரோடு வரும். அதே மாதிரி மெயினாக உங்கள் நியர்பை சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸும் பெருசாக எந்த குறையும் இல்லை, 170 mm கொடுத்துருக்காங்க. ஓல்டு வண்டியில் இந்த ரெண்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. ஒன்று ஸ்டார்டிங் ப்ராப்ளம், ரெண்டாவது ஹீட்டிங் இஷ்யூஸ்ன்றது நிறைய பேர் கிளைம் பண்ணாங்க. பட் இப்போ வந்து புது OBD2B நாம்ஸில் பெருசாக அந்த இஷ்யூஸ் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணலை. ஸோ மற்ற வண்டியை கம்பேர் பண்ணுறப்போ இந்த ராயல் என்ஃபீல்டு உங்களுக்கு ரீசேல் வேல்யூ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிடைக்கும், உடனே சேலும் ஆகிடும். சரிடா, ஃபைனலாக உன்னுடைய ஒப்பீனியனை சொல்லு, வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்க அப்படின்னா நான் 80 to 90 தான் க்ரூஸ் பண்ண போகிறேன். மணியை பற்றி பிரச்சனை இல்லை, ஒரு பிராண்டட் வெஹிக்கிள் தான் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனிவேஸ், thanks for வாட்சிங்.